ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான ஒரு பாசி பருப்பு வச்சு ஒரு லட்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நெய் விலங்கான்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் இதுக்குடைய பேர் வந்து மாறுபடும். இப்போ செட்டிநாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா maladu அப்படின்னு ஒவ்வொரு வித்தியாசமான பெயர்கள் இதுக்கு உண்டு. இது பார்த்தீங்கன்னா நான் அரை கிலோ உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு காமிக்கிறேன். ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மெஷர்மெண்ட் கப்பில் இரநூறு கிராம் இருக்கும். டோட்டலாக ரெண்டரை கப் எடுத்திருக்கேன். அரை கிலோ பாசி பருப்புனா அரை கிலோ இதுக்கு வந்து சுகர் தேவைப்படும் உங்களுக்கு. அதோட அளவுகள் நிறைய பேருக்கு என்ன அளவுகள்ங்கிறது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதாவது பிகினஸாக இருக்கிறவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்கு அதோட அளவுகளை டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதாவது அரிசி எடுக்கிற உலக்கா இருந்தாலும் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இப்போ காமிச்சிருக்கேன். சுகரை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை கப்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா அரை கிலோ. நல்ல பாசி பருப்பை என்ன பண்ணுங்கள், நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. என்னென்னா நம்ம இது வச்சு கூட நம்ம திரித்து வச்சுட்டு கூட தேவைப்படுற நேரத்தில் பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட ஹெல்த்தியாக கொடுத்துக்கலாம் நம்ம. அதனால தான் இப்போ என்ன பண்ணுங்கள், ட்ரையாக இந்த பாசி பருப்பை நம்ம வறுத்தெடுக்கணும். நல்ல பொன்னிறமாக கருகாத அளவுக்கு நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்தெடுக்கணும். முதல்ல கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாசிப்பருப்பை போட்டு கொஞ்சம் நேரம் ஆகும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ரெண்டு பகுதியாக கூட போட்டு திரிச்சிக்கலாம், கை வலிக்க வேண்டாம் அப்படின்னா. இது பார்த்திங்கன்னா அரை கிலோ நல்ல பெரிய கடாயினால் நான் மொத்தமாக திரிச்சுக்கிட்டேன். இதே போல் நல்ல பொன்னிறமாக திரித்து நல்லா இதை ஆற வச்சுருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை கிலோ பாசிப்பருப்புக்கு அரை கிலோ சுகர் சரியாக இருக்கும். இந்த ரெண்டையும் என்ன பண்ணுங்கள், மிஷினில் கொடுத்து திரித்து வாங்கிக்கோங்க. தனித்தனியாக தான் திரித்து தருவாங்க உங்களுக்கு, ஒன்று போல் திரிக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கூட நீங்கள் மிக்சி ஜாரில் திரிச்சிக்கலாம். நல்லா திரிச்சிட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தனித்தனியாக திரிச்சு அந்த திரிச்சதை நம்ம இப்போ என்ன பண்ணுங்க, ஒன்று போல் கலந்துட்டு தேவையானதை மட்டும் எடுத்து நம்ம நெய்யில் சேர்த்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். மீதி என்ன பண்ணுங்க, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்படுற நேரம் நம்ம வந்து எப்போனாலும் அந்த பாசிப்பருப்பு உருண்டையை நம்ம பிடிச்சி பசங்களுக்கு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு முந்திரி பருப்பு பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆப்ஷனல் தான், எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக முழுசாக போடக்கூடாது, ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கும் போது சரியாக வராது. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம பொடிசாக இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உருண்டை நம்ம ஷேப்பாக பிடிக்க முடியும். கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோவுக்கு தேவையோ அந்த அந்த மாவை மட்டும் தனியாக எடுத்து இந்த முந்திரி பருப்பை வறுத்ததை அதோட சேர்த்து வச்சுக்கோங்க. மீதியை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். திரித்து வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு மாவையும் அந்த சுகரையும் நல்லா ஒன்று போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தேவையான மாவை மட்டும் தனியாக செப்பரேட்டாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அந்த வறுத்த முந்திரி பருப்பை அதோட நல்லா கலந்து கொடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நெய் வந்து என்ன பண்ணுங்க, நல்ல அடி கனமான கடாயில் ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் அந்த ஹீட் அப்படி மெயின்டைன் ஆகும். இதை என்ன பண்ணுங்க, முதல்ல நெய் நெய்யை வந்து நல்லா ஹீட் பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு நெய் நல்லா ஹீட் ஆகாமல் இருந்தால் உங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்கும் போது நெய் வந்து அதிகப்படியாக செலவாகும். அதே சமயத்தில் கொஞ்சம் நெய் நல்லா ஹீட்டாக இருக்கும் பொழுது அந்த பாசிப்பருப்பும் அந்த சுகரும் சேர்ந்துட்டு நல்லா இலக்கம் கொடுத்து குறைஞ்ச அளவுலேயே நெய் உங்களுக்கு செலவாகும். அதுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. நான் இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு டைப்பாக காமிக்கிறேன். கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா பிடிச்சி அந்த உருண்டையை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அதே சமயத்தில் கூடுதலாகவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் சேர்த்துட்டு நல்லா அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா என்ன பண்ணுங்கள், பாசி பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துருங்க. ஒருவேளை நீங்கள் மிக்சியில் திரிக்கிறதா இருந்தால் என்ன பண்ணுங்கள், நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா விட்டு விட்டு திரிங்க. திரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு பட்டர் ஷீட்லேயோ அல்லது ஒரு பிளேட்லேயோ நல்லா ஆற வச்சுருங்க. என்னென்னா ரொம்ப அந்த அந்த மிக்சியோடைய ஹீட்டில் என்ன ஆகும்னா அந்த மாவு வந்து கருத்துரும். அதே போல் அந்த பாசிப்பருப்போடைய டேஸ்ட் வந்து அந்த மாவோட டேஸ்ட் வந்து கசந்து கசப்பு கொடுத்துரும். அதனால் என்ன பண்ணுங்கள், மிக்சியில் திரிச்சிட்டு நல்லா ஒரு பிளேட்டில் நல்லா ஆற வச்சு ஆற வச்சு நல்லா திரிச்சிட்டு சலிச்சிட்டு கூட எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நம்ம பசங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக வீட்டில் உள்ளதே தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். இதை நீங்கள் எப்போ தேவையோ அப்போ நீங்கள் இதை எடுத்து பசங்களுக்கு நெய் சேர்த்து கலந்து கொடுத்து செய்ய சொல்லலாம். அதே சமயத்தில் ரெண்டு மட்டும் ப்ரஷ் பண்ண சொல்லிடுங்க. என்னென்னா இது கொஞ்சம் பல்வலியை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பொரிகடலைக்கும் என்னென்னா கொஞ்சம் மட்டும் தான் ஜீனி கம்மியாகும், சுகர் கம்மியாகும் இதில் அளவில் பார்த்தீங்கன்னா. ஆனால் அதே சமயத்தில் பொரிகடலை வந்து ஒரு ஒரு சில பசங்களுக்கு உடம்புக்கு செட் ஆகுது, வயிறு வலியை கொடுக்கும். அதே சமயத்தில் நெய்யை மட்டுமே பயன்படுத்துங்க, என்றைக்குமே டால்டாவாக பயன்படுத்த வேண்டாம் இந்த இடத்துல. என்னென்னா பொரிகடலையும் அந்த டால்டா அந்த சுகர் எல்லாம் சேர்க்கும் போது கண்டிப்பாக பசங்களுக்கு ஒரு கடுமையான வயிற்று வலியை உருவாக்கும். இப்போ பார்த்துருப்பீங்க, நல்ல ஒரு நெய் அதிகமாக சேர்த்து நல்ல சூப்பரான ஒரு பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆகிட்டு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணும் பொழுது நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாழ்க வளமுடன்.